தமிழ்நாட்டில் காரைக்குடி கிட்ட வந்து சங்கரபதி கோட்டை அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் கோட்டை இருக்குது. இங்க வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தூண்கள், நூற்றுக்கணக்கான தூண்கள் வந்து கம்ப்ளீட்டா மெயின்டெனன்ஸே இல்லாம முழுக்க முழுக்க காடு மாதிரி வளர்ந்து எது காடு எது தூணுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கோட்டையவே வந்து காடு சாப்பிட்டு இன்னைக்கு மோசமான நிலைமையில இருக்குது. ஆனா இந்த கோட்டைக்கு பின்னாடி இருக்கிற கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, வீரபாண்டிய கட்டபொம்மனோட தம்பி கூட வந்து இந்த இடத்துக்குள்ளதான் ஒளிஞ்சிருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. தமிழ் மன்னர்கள் அண்ட் தமிழ் ஹீரோஸ் நிறைய பேர் வந்து இந்த கோட்டையை பல காலகட்டங்கள்ல பயங்கரமா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப இது கேட்பார் கூட ஆள் இல்லாம கண்டுக்காம கிடக்குறாங்கிறது ரொம்ப சோகமான விஷயம்.
கைஸ், இவரோட ஸ்டோரி எனக்கு டீட்டெயிலாக சொல்ல தெரியுமான்னு தெரியல, அதனால தான் நம்ம மதரங்கூர் என்ன பேசுனதை போட்டேன். இந்த ரீல் எனக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. ஷேர் பண்ணி இந்த இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எங்கெங்கேயோ போய் வீடியோ எடுக்கிறோம், நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற வீடியோ எடுத்து போடுறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி இந்த இடத்துக்குள்ளே போய் பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துக்குள்ளே போய் பாத் போய் பார்த்தோன்னே தெரியுது இந்த இடத்தோட நிலைமை எப்படி இருக்குன்னு. நீங்களே அதை பார்த்து தெரிஞ்சுங்க.
கைஸ், இதான் அந்த ஹைவே. இதுக்குள்ளே தான் இந்த கோட்டை இருக்குது. அப்படியே உள்ளே போகலாம்.
கைஸ், இதோட ஆம்பியன்ஸே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம நீங்கள் இன்டர்வியூவில் பார்த்த மாதிரி ஒரு பாழடைஞ்ச கோட்டைக்கு வந்திருக்கோம். அதான் கைஸ், இந்த காட்டுக்குள்ளே வண்டி இருக்குது, வெளியில் ஹைவே இருக்குது. அந்த ஹைவே காட்டுங்க கைஸ். இங்கே ஒரு ஹைவே இருக்குது. அங்கேருந்து பார்த்தா மேலேருந்து பார்த்தா கூட இந்த கோட்டை தெரியாது, மேலேருந்து பார்த்தா கூட இந்த கோட்டை தெரியாது. அவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. பிஸ்டு கட்டுறாங்க. இன்னும் பார்த்துட்டு போய் பயங்கர காடாக இருக்குது. இதுக்கு நடுவில் அந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. இந்த பின்னாடி கட்டி இதான் கைஸ் அந்த கோட்டையோட பின்புறம். இப்போ நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம். உள்ளே போகிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல.
ம்.
எப்படி நீ எப்படி ஃபீல் பண்ணுற கைஸ்? நீங்கள் நம்ம கூட கருப்பு வந்திருக்கான்,
குரங்குலாம் இருக்குடா.
குரங்குலாம் இருக்கா கைஸ்? உன்னை வந்து நீங்கள் போனாக்காடு வீடியோவில் பார்த்துருப்பீங்க கைஸ். ரொம்ப ரொம்ப thanks, நீங்கள் போனாக்காடு வீடியோவில் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு. என்ன கருப்பு, நீ என்ன நினைக்கிற அதை பற்றி?
ரொம்ப பெருமையாக இருக்கு.
ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே பாரு இந்த காடு அப்படியே.
கண்ணு கட்டின வரை யாரு
சரி ம் கைஸ், இது போகிற பாறை போகிற பாதை இது.
இந்த நிற்கிறோம், இன்னும் இருக்கிறதுக்கே பொழுது மறைச்சிருக்கு பாரு.
இங்கேயும் ஆடு மாடு நடந்துருக்குன்னு நினைக்கிறேன். இதை போகிற குரங்கு.
ஆமாம், அதான் சொன்னேன்.
கைஸ் இங்கே மான்னாரு கைஸ். இது வந்து ஒரு ஃபாரஸ்ட், ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் மாதிரி. ஒரு சில பேர் இந்த கோட்டைக்குள்ள வந்து பாம்புலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பெரிய பெரிய பாம்புலாம் இருக்குது, போகாதீங்க அப்படின்னு.
இங்கே பாரு, பெரிய குரங்கு.
எங்க முரட்டு குரங்கா இருக்கே,
அது மேலே மரம் முளைச்சி செவத்தையே உடச்சிருச்சு பத்தியா?
ஒரு ஆலமரமே வளர்ந்துருக்கு வர்றான்.
ம்,
கைஸ் இங்கே அப்படியே பாதை கட்டுவோம்.
அந்த காலத்தில் கட்டின அந்த பாறையே உடச்சிட்டு வருதுன்னா இப்போ நம்ம கட்டுற வீட்டெல்லாம் என்ன பண்ணும்?
ஆமாண்ணா, ஏன்னா வீடே இல்லை. இப்போ சரின்னு கூட ரீல்ஸ்லாம் நிறையா பேர் போடுறாங்க.
இது என்ன
புது வீடுலாம் சார் கொட்டுது அப்படின்னு உடஞ்சி விழு ஒன்று சரியா.
போன கட்டு மலையில ஏறின மாதிரிலடா உள்ள போக வேண்டியதா இருக்கு.
ஆமாம், என்னடா அது? கைஸ் நான் லாஸ்ட்டாக ஒரு வாட்டம் அந்த இந்த பில்டிங் வந்திருக்கேன். பட் ஆனால் முன்னே வந்ததுக்கு நான் ஒன் இயர் ஆச்சு. ஒன் இயரில் இவ்வளோ காடு மண்ணுன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. போகிறதுக்கு இடம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இப்போ நிறையா காடு மண்டிருச்சு. சரி உள்ள போவோம்.
இது என்ன கருவேப்பிலை செடி மாதிரி இருக்கு.
கருவேப்பிலை இல்லை, ஆனா மரம் சொல்லுவான் இல்லை, இந்த கருப்பு இல்லை காய் காய்க்கூடா.
ஓ அதான் இலைய பார்த்தா அப்படித்தான் இருக்கு.
இந்த சைடு வந்து எது இருந்திருக்குடா, தெரியுதா? கல் இருந்திருக்கு.
ம் ம் இதுலேயும் இருந்திருக்கும் போல.
கைஸ் இங்கே என்னமோ இருந்திருக்கு. பட் ஆனால் அது வந்து ஃபுல்லாக டஸ்ட் ஆகிடுச்சு.
இதில் எங்கிட்டு மேலே போகிறது?
பாதை வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது, ஆனால் அந்த சைடு போக முடியாது.
இப்போ நம்ம ஏதாவது ஓட்டை இந்த இருக்கு.
இந்த இருக்குது. இதை இதை வந்து பின் பாதை. ஃபஸ்ட்டு ஒரு முன் பாதையை பார்த்துட்டு வந்துடுவோம். ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் வந்து போகவே முடியாது உள்ள.
பகலில் வந்து படம்லாம் எடுத்திருக்காங்க, நைட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆமாம்,
நல்லா இருக்குடா.
இதாங்க கோட்டை. இங்கே பாருங்கள், இப்போ தான் இதான் நாங்கள் வந்த பாதை. ஆமாம், ஆனால் இருந்தாலும் அதுதான் நம்ப மாட்டாங்க.
ஒரு கோட்டைன்னு சொன்னால் எவனா நம்புவாங்களா?
ஆனால் கைஸ் இங்கே வந்து நான் ரெண்டு மூணு படம் எடுத்திருக்காங்க. நீங்களே கோட்டையில் பார்த்தா தெரியும். கிங் ஆஃப் கொத்தா படம் பார்த்து தான் தெரியும். அதில் கிளைமேக்ஸ் இங்கே தான் வச்சிருப்பாங்க. என்ன இருக்குது நம்ம பார்த்தோம்ல.
ம் ஆமாம், போர் தொழில்
அப்புறம் வந்து இன்னொரு படம் வந்து போர் தொழிலும் கிளைமேக்ஸ் இங்கே வச்சிருப்பாங்க. இந்த சரத்குமார் கன் வச்சு சொல்லுவார்ல, அந்த ஷர்ட்டும் உள்ளே வச்சிருப்பாங்க. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அந்த சீன்ஸ்லாம் அடுத்து நடந்தது. சரி, என்னடா அது சவுண்டு கிடிச்சணுமோ? பேயெல்லாம் இருக்காது.
பேயெல்லாம் இருக்காது, மான் தான் வந்து இதெல்லாம் கோட்டைன்னு சொன்னாலே நம்ப முடியலையாடா. காரைக்குடி பழங்காலத்து ஏய் வருதுடா நீ, ஏய் என்னைய பார்க்குதுடா,
வருதுடா வருதுடா வருதுடா. ஏய் கடுப்பு மாதிரி பண்ணுதுடா. டேய்
நான் ஓடுறேங்க.
இங்கிட்டு வந்துடா. டேய் ஏன் மேலே ஏறி போகுதுடா?
அது பார்த்த பார்வை இருக்கே என்னைய.
பாரு, வந்து கேமரா கேப்சர் பண்ணியாத?
ஆ தெரியல, எனக்கு குரங்கு பார்த்தாலே பயமா இருக்குடா.
கேமரா கேப்சர் பண்ணியா என்ன? அது நம்ம நம்ம தான்டா, அது குரங்கு தானே நம்ம.
சின்ன பிள்ளையில எங்கள் ஊர் பெரிய கோயில கோயில விரட்டிருச்சு.
அதை பார்க்காது. கைஸ் இப்போ வந்து இதுதான் உள்ளே போகிற பாதையாக இருக்குது. நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்து வந்து கம்ப்ளீட்டாக இடிஞ்சு போய் நிலமையில இருக்குது. இதான் கைஸ் பாதை. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. என்னடா
இந்த அவன் தான் என்னைய கடிக்க வந்தான்.
சிவா கைஸ் இங்கே பாருங்க கைஸ், ஃபுல்லாக. ஹாய் கைஸ், நான் தான் விட்டு ஸ்பேஸ். இப்போ நீங்கள் உங்கள் மைண்ட் செட் என்ன இருக்குன்னா, நம்ம ஒரு பேய் பேய் இடத்த வீடுக்கு வந்திருக்கோம். சி ஒரு பேய் இருக்கிற பிளேஸை நம்ம மார்னிங் விசிட் பண்ண வந்திருப்போம்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது கிடையாது. இப்போ வந்து நம்ம பேய்க்கும் இந்த பிளேஸுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னா, இது வந்து நம்ம காரைக்குடி வியூவர்ஸுக்கு தெரியும். காரைக்குடி தேவட்ட சரௌண்டிங் இருக்கிறவங்க எல்லாருமே தெரியும். இந்த நான் இப்போ எந்த இடத்துல நிற்கிறேன்னு, சங்கரபதி கோட்டை அப்படின்னு ஒரு இடம் இடம் இருக்குது. இது எங்கேன்னா தேவட்டைக்கும் நம்ம காரைக்குடிக்கும் இடையில ரஸ்தாக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கேயே நம்ம இப்போ இங்கே வந்திருக்கோம். இதோட இதோட கதை எனக்கு ஏற்கனவே தெரியும். நான் அங்கே வீடியோ எடுக்க நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரீசெண்டாக என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு ரீல்ஸை மட்டும் ஷேர் பண்ணாங்க. அந்த ரீல்ஸ் உங்களுக்கு நேரம் நான் போட்டு காமிக்கிறேன். என்ன ரீல்ஸ்னா, நம்ம மதன் குரு ப்ரோ வந்து இந்த இடத்த பற்றி பேசியிருப்பாரு, நீனும் போய் எடுத்து போகிறோம் சொல்லி போட்டாங்க. நானும் ரொம்ப நாள் இந்த இந்த பேச எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கரெக்டான டைம் அப்படி தான் அமைஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கைஸ், இது வந்து நம்ம வரலாறு மிக்க இடம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வந்து தஞ்சை பெரிய கோயில் பார்த்துருப்பீங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சங்கரபதி கோட்டைன்னு தெரியாது, இனிமேல் தெரியும்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ ரீச் ஆச்சுன்னா நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. தஞ்சை பெரிய கோயில் மாதிரி இடம் வந்து இப்படி இருக்குது. ஏன்னா அது வந்து பராமரிப்பில் இருக்குது. இது வந்து பராமரிப்பு இல்லாமல் கம்ப்ளீட்டாக இடிஞ்சு ஒரு ஸ்டேஜில் இருக்குது கைஸ். காட்டு கைஸ், அந்த துணெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக இடிஞ்சு இடிஞ்சு இருக்குது, ஃபுல்லாகவே இடிஞ்சிருச்சு. அப்படியே நாட்டு கம்ப்ளீட்டாக இடிஞ்சு உள்ள ஸ்டேஜில் இருக்குது. இதுக்கு ஃபண்டு ஒதுக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து எனக்கு எப்படின்னு தெரியல. இது வந்து இனிமேல் இனிமேல் நம்ம நினச்சாலும் புதுப்பிக்க முடியாது. இப்போ கட்டுற வீடெல்லாம் நம்பவே முடியல. ஒரு வருஷத்துலேயே கீழே விழுந்துருது, ஒரு நாலஞ்சு வருஷத்துலேயே விரிசல் விட்டு கீழே விழுந்துற மாதிரி கட்டுறாங்க. நிறைய ரீல்ஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. கட்டபொம்மனோட தம்பி வந்து இங்கே ஒளிஞ்சிருந்தா சொல்கிறாங்க. இங்கே வந்து நிறைய குதிரைங்க குதிரை படம்லாம் இருந்துச்சு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது வந்து எனக்கு எவ்வளோ கிளியராக தெரியல. பட் ஆனால் ஒரு இடம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, நம்ம ஆடியன்ஸ் வந்து தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பேய் இருக்கு சம்திங் சப்போஸ் சொல்கிறாங்க, பேயெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பேயெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. இருந்தால் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு போட்டிருப்பேன். பட் ஆனால் சம்திங் இது வந்து என்னமோ இருக்குன்னு சொல்கிறாங்க. கேட்குறாங்க ராத்திரி நேரத்தில் நிறைய குதிரை சவுண்ட்லாம் உள்ளே ஓடுது அது மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் நான் நைட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிஞ்சால் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடுறேன். இது வந்து ஒரு வரலாறு மிக்க இடம். அழிஞ்சு அழிஞ்சு போயிருச்சு. இனிமேல் இந்த மாதிரி ஒரு இடத்த நம்ம பார்க்க முடியாது, அவ்வளோதான். நான் உங்களுக்கு மேலே ஏற முடிஞ்சால் அதோட வியூ காட்டுறேன். பட் ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொல்ல சொல்கிறதுக்கு. ஏன்னா வந்து இப்படி ஒரு இடமா அழிஞ்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு இடம் இப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட்டை ஆதரவு தெரிவிங்க எங்களுக்கு. சரி, நம்ம ஃபுல்லாக இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். என்ன கருப்பு, நீ என்ன நினைக்கிறீங்க?
பண்ணலாம்.
சொல்லணும்னு நினைக்கிறியா? ஆடியன்ஸ்ட்ட சொல்லு.
ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இங்கே பாரு, மொத்தம் இடிஞ்சு போய் நாசமாக போய் கிடக்கு.
ம் ஆமாம் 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 ம் ம்
எங்கெங்கேயோ போய் வீடியோ போடுறோம். நம்ம ஊரில் உள்ளது சும்மா பேயே இல்லைனாலும் எடுத்து போட்டு விடுவோம். பார்க்குறவங்க பார்க்குறது. ஆனால் மொத்தமாக இடிஞ்சு போய் கிடக்கு. எப்போ மண்டையில் விழுவோம் என்ன கருமம்னே தெரியல.
ஆமாம் கைஸ், இங்கே பாருங்க, ஃபுல்லாக விரிசல் விட்டுருக்கு.
இங்கே பாரு, ரெண்டு கம்பு வச்சு மட்டும் கொடுத்துருக்காங்க.
என்னடா அது? கம்பு வச்சு ஒரு முட்டு கொடுத்துருக்காங்க விழுகக்கூடாதுன்னு. அது எந்த அறிவாளின்னு தெரியல.
நம்ம பசங்கன்னா எவனா இருப்பானுங்க.
ஆமாம்,
லவ்வர்ஸ் ஸ்பாட்டாகவே மாற்றிட்டாங்க போல. அங்கங்கே லவ் ஆட்டை போட்டு வச்சிருக்கீங்க.
லவர் ஸ்பாட் இது வந்து வரலாறு மிக்க இடத்தோட நிறையா லவர் ஸ்பாட்டு நிறையா இருக்காங்க கைஸ். சுற்றி லவர்ஸ் பேராக இருக்காங்க, கப்புள்ஸாக இருக்காங்க. சரி கைஸ், நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். கோஸ்ட் இருக்குன்னா நம்மளுக்கு நாங்கள் என்ட்ரு ஆகும்போது ஏதாச்சும் அறிகுறி தெரியும். பட் ஆனால் இங்கே கோஸ்ட்டுக்கு வாய்ப்பு வந்து எனக்கு தெரியுது. ஆனால் வேற ஒன்று இருக்குது. நம்ம பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, சங்கரபதி முனியப்பன் தெரியும் சொல்லுவாங்க. அவர் ரொம்ப பவர்ஃபுல்னு கூட சொல்லுவாங்க. அவர்கிட்ட தான் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் ஃபுல்லாக. ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கைஸ், அவ்வளோங்க சொல்ல முடியும். அப்படியே ஃப்ளாஷ் ஆ ஆமாம், பாரு
அவர் இருக்கையில இங்கெல்லாம் எப்படி வரும் போயிடலாம். வாய்ப்பில்லை ராஜா. ம்
ஹோல்சேல் வர்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் எப்போ இருந்திருக்குன்னு. இந்த இடத்துக்கிட்ட இங்கே வந்து இப்படிலாம் நம்ம நிற்க முடியாது. அந்த ஆயிரம் வருஷத்தில் நிறையா பேர் ராஜாக்கள் வந்திருக்கலாம், நிறையா பேர் இங்கே சிறையாக கூட இருந்திருக்கலாம், நிறையா நடந்திருக்கலாம். பட் ஆனால் இங்கே ஒரு சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பில்டிங், இந்த கோட்டையே ஃபுல்லாக இடிஞ்சு செஞ்சுட்டு இருக்கு. ஒரு சுரங்கப்பாதை எப்போ இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்க. என்ன இருக்கு?
எம்ஜி வீடியோ போட வந்தால் கொஞ்சம் பேர் தெரிஞ்சு பார்க்கவே வராங்க போல்.
ஆமாம் கைஸ், இப்போ கூட ரெண்டு பேரும் மேலே ஏறி பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரீல்ஸை பற்றி வந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ அந்த சைடு போய்
வந்ததுலேருந்து கேமரா வேறு கிடச்சி கொடுக்குது.
கைஸ் வந்து வந்து கேமரா வேறு மக்கர் பண்ணிட்டு கைஸ், டக்கு டக்குன்னு விட்டு விட்டு இதுன்ற மாதிரி இருக்குது. இங்கிட்ட ஒரு ரூம் கைஸ், இது வந்து ஹால் மாதிரி நினைக்கிறேன். ஹாலாக இருந்ததுலாம் எனக்கு தெரியாது, நான் ஒரு தோராயமாக சொல்கிறேன்.
இல்லை கால் ஏதோ இருந்திருக்கு, மேலே உள்ளதெல்லாம் இடிஞ்சு விழுந்துருக்கு.
மேலே உள்ளலாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த பாருங்க, இதில் இருக்க அப்படியே மேலே இருந்துருக்கு. கருவு மரம்லாம் முளைச்சி வளர்ந்துருக்கு. ஏ பாருங்க, அந்த தெரியுதா ஒரு ஹோல்ஸு? அங்கே நேரில் போய் காமிச்சிருவோம். வா,
மேலே போகலாம்.
ம் மேலே போகலாம். இங்கே பாரு, கவி பிரியன் தருண் எவனா இப்போ ரீசனாக வந்திருக்காங்க. கைஸ் உங்களுக்கு ஆரம்பத்தில் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃப்ரண்ட்டு அந்த அந்த இடம் அந்த தான் கைஸ் இருக்குது. இதான் கைஸ் அந்த இடத்தோட ஃப்ரண்ட் வாசல், அதாவது முன்னாடி வாசல் ஃபுல்லாகவே இடிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இங்கேருந்து அந்த இடத்த பாருங்க அப்படியே. இதை மட்டும் பராமரிச்சிருந்து வச்சுருந்தா காரைக்குடியில் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கும் கன்ஃபார்மு. இங்கே பாருங்க, இந்த தூண்லாம் பாருங்க கைஸ், அந்த கல்லை பாருங்களேன், அந்த கருப்பு கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு அந்த இதெல்லாம் என்னென்ன கருப்பு, இது பேர் என்ன, சுண்ணாம்பு இதுவா?
சுண்ணாம்பு தான்.
இதை வச்சு சுண்ணாம்பு வச்சுன்னு பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த காலத்தில். இதெல்லாம் கையோடு வருதுடா சார்.
அப்போ தான்
இங்கே பாரு கைஸ், இதெல்லாம் வேறு, இது வேறு இதில் வேறு ஏதோ ஒரு மரத்தோட வேறு கைஸ் இது.
ஆளே
ஆமாம், இங்கிட்ட ஒரு ரூம் மாதிரி இருக்குடா. இங்கிட்ட ஒரு வாசல் ஒன்று இருக்குது. ஃபுல்லாக இடிஞ்சிருச்சு கைஸ். இந்த ஆலமரம்லாம் இங்கே பாருங்க, ஒரு செவத்துக்கு இடையில அந்த ஆலமரம் வளர்ந்து போயிருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே ஃபுல்லாக மேலே பாருங்க, ஒரு ஆலமரம் வளர்ந்து நிற்கிது அப்படியே. அதோட வேர் தான் இது. என்ன கருப்பு
என் தாத்தா ஊர்றாரு.
தாத்தா ஊரா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொல்ல போனால். அப்படி இருந்துச்சு போவோம்.
இதெல்லாம் கவர்மெண்ட் சொத்து தானே.
ஆமாம், பட் ஆனால் கவர்மெண்ட்டுக்கு எனக்கு தெரியுமா? எனக்கு எனக்கு ஃபண்டு ஒதுக்கிறேன் இங்கேயும். டேய் நான் லாஸ்ட்டாக வந்துருந்தேண்ணே, என் பேர் எழுதி வச்சு போயிருந்தேன் பாரு. என்ன இருக்குடா அது
பாஸ்கர்.
தெரியுதா? நாங்கள் எழுதுனதேன். நான் ஒரு நாலஞ்சு பேர் வந்தோம் கைஸ். நான் லாஸ்ட்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியா ஆறு மாதம் முன்னாடி தெரியல. என் பேர் என்ன கைஸ்? இங்கே நாங்கள் நாலஞ்சு பேர் இருந்தா நரேன் பேர்லாம் இருக்கு பாருங்க மேலே. இந்த இருக்கேன் பாருங்க, நரேன் நரேன் மாரி சிவா பாண்டி. நாங்கள் நான் அஞ்சு பேர் தாங்க சொந்தோம் இங்கே. இந்த பாருங்க, நரேன் பேர் இருக்குது, அப்புறம் மாரி, சிவா, பாண்டி. இந்த இருக்கு என் பேர். தமிழில் வச்சிருக்கேன் என் பேரை பாஸ்கர்னு. லாஸ்ட்டாக ஒன் இயருக்கு முன்னாடி வந்தோம் இங்கே. மணி என் பேர் தான் எங்கே இருக்குன்னு தெரியல. ஆ கண்டுபிடிச்சேன் கைஸ், அந்த இருக்கு. எந்த ஊர் ப்ரோ நீங்கள்?
காரைக்குடி நண்பா.
காரைக்குடி தானா? இப்போ தான் வரீங்களா? ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரீல்ஸை பார்த்தீங்களா?
நான் வந்ததில்லை, வந்ததில்லை இதான் ஃபஸ்ட் டைம்.
இல்லை எப்படி பார்த்தியே? உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்கள் வந்த எங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்கானே.
சரி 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 சரி. நீங்கள் ஏன் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா யூடியூப்பில்?
இல்லை, அதெல்லாம் வேணாம் நண்பா, நம்மளுக்கு அந்த ஆசையில இல்லை.
சரி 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 சரி.
போடு சார், ஐயோ போடுங்க. சொல்லிட்டியாடா? பேசுடா,
ப்ரோ ஏதாச்சும் பேசுங்க பேசுங்க.
என்ன பேசுடா.
பயப்படுறா, வேறு எதுவும் வச்சு போட்டு விட்ருவாங்களா?
ஆமாம், இருக்கும்ல.
யூடியூப்னு சொன்னாலே பயந்து ஓடுறாங்க, வேறு ஏதாச்சும் போய் சொல்லி போட்டு விட்ருவாங்க அப்படின்னு. நான் நிறையா அபண்டன் பிளேஸில் போகும்போது இப்படி தாங்க சொல்லுவாங்க, நம்மளுக்கு எதுக்கு வீண் வம்பு அப்படின்னு. அந்த ஸ்மெல்ல பாருங்க கைஸ், இங்கே வந்து நான் எப்படி சொல்கிறேன்னு தெரியல, ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கு ஸ்மெல். என்னடா உனக்கு எப்படி இருக்கு?
அந்த பழைய மரத்தோட வாடை.
ஆ அப்படியே இங்கே பாருங்க கைஸ், அப்படி சுற்றி காட்டுவேன், ஃபுல்லாக இடிஞ்சிருக்கு. அவன் மேலே போய் பார்ப்போமா?
ஆமாண்ணே.
ம்
மேலே போகிறதுக்கு பாதைலாம் இல்லை, இடிஞ்சு போன மண் சரிஞ்சு கிடக்கு.
இடிஞ்சு போன ஒரு மரம் ஒன்று இங்கே பாருங்க கைஸ், ஒரு மரம் ஒன்று இடிஞ்சிருக்கு. அதே பாதாக்கி நிறைய பேர் மேலே ஏறி போகணும்னு ஆசைப்பட்டு பார்த்துருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே அந்த ஒரு சவரு அப்படியே அங்கிட்டு இடிஞ்சிருக்கு. அதுக்கு அங்கிட்டும் ஒரு இது இருக்கு, நீங்க ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க. அதாங்க அந்த சவரு வந்து அங்கிட்டு இருக்கு. பட் ஆனால் இங்கே விடுவே இங்கிட்ட ஏதோ ஒரு ரூம் மாதிரி என்னமோ இருந்திருக்கு. பட் ஆனால் இது வந்து ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்திருக்கு. அதுக்கடுத்து தான் அந்த சவர் இருக்குது. வா அப்படியே மேலே வா கருப்பு. இங்கே பாருங்க கைஸ், ஒரு மரம் ஏறிடலாமா மேலே?
போயிடலாம்.
பார்த்து ஏறா, கீழே விட்டுட்டா சொல்லி முடிஞ்சிரா. வா,
என்னடா போனக்கல்ல ஏற வந்து ஏறுங்க.
போனக்காட்டில் ஏற மாதிரி இருக்கா? நம்ம யாராச்சும் வந்து பா நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க போல. இது பாதை யூஸ் பண்ணிருக்காங்க. கீழே கட்டு. இதை வந்து பாதை யூஸ் பண்ணிருக்காங்க.
சோழகால மட்டமாக்கி.
மேலே நடக்க கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா கீழே பார்த்துருப்பீங்க எந்த நிலைமையில இருக்குன்னு. கீழே விழுந்தாலும் நான் பொத்துக்கிட்டு கீழே விழுந்தேன். அப்படியே இங்கே காட்டுது கைஸ். இங்கே பாருங்க அப்படியே அந்த கோட்டையோட இதை. இது வந்து நீங்கள் நிறையா படத்தில் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் கொத்தாலையும் போர்த்தலையும் சீன்ஸ் பார்க்கலாம். அது வந்து ட்ரோன் ஷாட்டில் கட்டுவாங்க, அதுக்கப்புறம் இந்த கோட்டையை கட்டுவாங்க. நிறைய பேர் ஷூட்டிங் ஸ்பாட்டாக அந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்காங்க. கைஸ் அங்கே பாருங்க கைஸ், நம்ம ஊரில் கீழே வச்சாலே ஆலமரம் வந்து கீழே வச்சாலும் வராது. ஆனால் இங்கே பாருங்க, செவத்தை பொத்துக்கிட்டு வளர்ந்துருக்கு. ஒரு ஆலமரம் மட்டும் வளர்ந்து சொல்லலாம். இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது, அங்கேயும் ஒன்று இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? அப்புறம் அங்கேயும் ஒன்று இருக்குது. ஏன் ஆஃப் பண்ணுறாங்க, காப்பி அடி போட்டுருவாங்கடா. இங்கே ஒரு ஆலமரம் கம்ப்ளீட் அடிஞ்சு ஒரு ஸ்டேஜில் இருக்குது. பில்டிங்கே அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இது வந்து புதுப்பிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். என்னடா புதுப்பிக்க முடியுமா? உன்னோட கருத்து என்ன?
இதுல என்ன இருக்குது நம்ம புதுப்பிக்கிறதுக்கு? அதான் எல்லாம் உடஞ்சி விழுந்துருச்சு.
ஆமாம், புதுப்பி அவ்வளோதான்.
புதுசாக தான் கட்டணும் வேணும்னா.
ஆமாம், புதுசாக கட்டி இப்போ இப்போ கட்டுற பில்டிங்கை நம்ப முடியல கைஸ். மேலே வளர்ந்துருக்கு கைஸ் இதெல்லாம். இந்த கோட்டைக்கு மேலே வளர்ந்துருக்கு. அப்படியே இந்த காடு அடர்த்து அடர்ந்த காடு அப்படியே பார்த்து போடா.
என் வீட்டுலாம் தாங்க
பொந்து ஆயிட்டு
பொந்துல பொத்துக்கிட்டு போக வேண்டியதான் உள்ள.
இங்கே போடுறா கைஸ், இங்கே பாருங்க. இதில் குதிச்சிடலாமா? என்ன சொல்கிற? ஃபுல்லாக புதரா மாட்டி இருக்கணா.
பெட்டரு பெட்டரு.
சரி ஓகே கைஸ், இவ்வளோ கைஸ் இந்த இடம் இந்த இடம். பட் ஆனால் ரொம்ப உடஞ்சிருக்கு. அப்பா காலில் முள்ளுலாம் குத்துதுடா. அவ்வளோ கைஸ் முடிஞ்சுச்சு. நான் ஒரு மேபி என்ன ஒரு நாலஞ்சு வருஷத்துல கம்ப்ளீட் அடைஞ்சிருக்கும்ல.
ம் கண்டிப்பா அப்படிதான் இருக்கு.
என்ன சொல்கிற? அது மாதிரி தானே இருக்குது. இந்த கொடியெல்லாம் பாரு.
இங்கே தான் இருக்கேன் நானே. இதில் தான் வாரத்துக்கு நாலு டைம் போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் கைஸ், இவெல்லாம் இந்த ஊர் தான் கைஸ்.
ஃபர்ஸ்ட் டைமே இப்போ தான் வரேன்.
பக்கத்தில் ஒரு என்ன ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருப்பான். நிறையா வாட்டம் இங்கே போயிருக்கானா, இப்போ தான் என் கூட வரணும்னு நினச்சிருக்கான். சரி கைஸ், நம்ம அப்படியே கீழே போகலாம். பார்த்து கீழே இறங்குடா. பார்த்து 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 இறங்கு.
இதுல கீழே காலை பார்த்து மேலே என்ன இருக்குன்னு தெரியல, எனக்கு தான் பயமா இருக்கு.
மொத்தமாக பொத்துக்கணுன்னு.
இவன் விழுந்தானா நல்லா இருக்கும்.
விழுந்தா நல்லா இருக்கும். அடி என்னடா அது? ஐயப்பா
அப்பா
மொத்த பாத்துறாடி பாத்துறா பாத்துறா.
அடா வேற வேற ஓப்பன். இங்கதான் எங்க தாத்தா வந்து தாத்தாவோட தாத்தா வாழ்ப்பேச்சு கொடுத்தாரு எல்லாரும்.
வால் பிரிச்சு விடுதாரா? எந்த ஒரு
ஆமாடா தெரியாது அவனுக்கு. இங்க வா காட்டுறேன்.
எங்கடா?
இந்த இடத்துல அப்ப வந்து இது மேலெல்லாம் கட்டியிருந்துச்சு, இப்பதான் இடிஞ்சு விழுந்துருச்சு.
உன் கற்பனை கற்பனை திறன் வந்து புரியுது எனக்கு.
எங்க வீட்டுல இருக்குடா போட்டோலாம், போட்டோ இருக்குடா.
அந்த
ஆ அப்ப எடுத்த போட்டோலாம் வீட்டுல இருக்கு.
வீட்டுலாம் ஃபோட்டோ இருக்கோ?
ஆ ஆல்பமே போட்டு வச்சிருக்கோம்டா. அந்த காலத்துல வரைவாங்க.
இது வந்து அந்த கலகல படத்தில் அந்த புலி எட்டு குச்சி அந்த மாதிரி தானோ?
ஆ அதே மாதிரிதான். ஆனா அது சும்மா கதை, ஒரிஜினல்.
ஆமாம். ஆ சரி சரி கைஸ், நல்லா கேட்டு உருட்டு எல்லாம் உருட்டு. அவனை பார்த்தாலே தெரியும் பச்சை போய் சொல்கிறாங்க கைஸ். அவன்
இந்த இடத்துல இது உடஞ்சி விழலைன்னா உள்ள காட்டியிருப்பேன்டா.
என்னத்தை காட்டியிருப்ப?
என்னத்தை காட்டியிருப்பேன் யோசிக்கிறேன்.
வால் பிரிச்சு பண்ணாதையா?
எப்படி சொல்றது, தாரோட சுத்திர மாதிரி எங்க தாத்தாவோட வாழை இங்க நடுவுல சொருகி வச்சிருந்தோம். அவரோட அவரோட சரித்திரத்தை காட்டுறதுக்கு எல்லாருக்கும்.
ஓல்பாங்க சரித்திரத்தை காட்ட போறீங்க. சரி வா போய் எடுப்போம்.
இவா அதான் இவா இப்படி சுத்தி வா காட்டுறவா.
போய் நோண்டு வந்து உங்க தாத்தாட்ட ஆவியை கூப்பிடுறா, தாத்தா வாழை தாங்க அப்படின்னு.
அவரு தெய்வமாய் தான் இங்க கோயில்ல வச்சிருக்காங்க.
உலகமாக பொய் இதெல்லாம், எவனே நம்ப மாட்டாங்க. டேய் இன்னும் அங்கே போறா, இந்த சைடு போயிருக்கலாமோ? இந்த சைடு போயிரு எப்படி இருக்குன்னு.
வாங்க காட்டுற.
கைஸ் உங்க தாத்தாவோட வாழை தேடி போறானா?
வீட்டுல அதனால இடிஞ்சு
டேய் அங்கிட்டு போகணுமாடா, இடிஞ்சு விழுற சைடு இல்லடா அது. அதே உன் தாத்தா கம்பு வச்சு நட்டு வச்ச மரமாவது அந்த ஆலமரம்
இல்ல இப்ப வந்துருக்கா.
உனக்கானே வச்சுட்டு போயிருக்காரு.
கஷ்டமா இருக்கு.
சரி வா அந்த சைடு. ஏன் போகாதடா, பாம்பு வச்சிருக்குண்டா. பைத்தியக்காரமா பண்ணிட்டு இருக்கேன். வா வா. என் கேமரா முன்னாடி ஆட ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி ரெண்டு ஃபோனும் அப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க வந்ததுலேருந்து இப்படியே கடக்கு முடக்குன்னு.
இங்க பார்த்தீங்களா, அந்த காலத்திலே மயில் வால் மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க.
மயில் அந்த கோயில் இருக்கும்ல, அப்படியே அந்த டிசைன்
ம் இங்கே வந்து பாரு, நம்ம கைஸ் பண்ணி வச்சிருக்கத.
எது
இங்கே வா காட்டுரு.
தூக்கு மாட்டு
தூக்கு மாட்டும் பக்கத்தில் இடம் கயார் தயாராக உள்ளது. ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. சாக வாங்க.
என்னடா இது? இது எப்படா தொங்குவாங்க? காட்டும் கேஸ் என்ன எழுதியிருக்காங்க இங்க.
எழுதுனதே ஒழுங்கா இருக்கு.
ஓயே குரங்கடா.
குரங்குடா அது வரையிலே மாட்டில என்ன மாட்டுது.
தூக்கு மாட்டுமிடம் சாக வாங்க பக்கத்துல கயிறு உள்ளது. எவன் கேஸ் பண்ண உள்ளது?
தூக்கு மாட்டும் இடம்.
என்ன கருப்பு தொங்குறியா உங்க தாத்தாவோட?
தாத்தாக்கு அங்கே கோயில் கட்டியாச்சு.
கேஸ் இது வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன கருப்பு, இது வந்து ஷூட்டிங் யூஸ் பண்ண அந்த பாக்ஸு பாக்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
கைஸ் இது வந்து அந்த சொன்ன கிங் ஆஃப் தமிழ் அப்புறம் போர் தொழிலில் கிளைமேக்ஸ் ரெண்டு படத்துல கிளைமேக்ஸ் நடக்கும். முடிஞ்சால் அவங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஓகே, இந்த ஒன் டாப்பில் கருப்பு உங்கள் தாத்தாடா இந்த ஜென்மத்துக்கு குரங்க பிறந்திருக்காருங்க பாரு.
ஏ ஆமாண்டா, ஏ அவன் பல நாளே மறைக்கிறான்டா அவன், அப்பவே மறைச்சான்டா.
உன்னை தெரியுதா பாரு இந்த கேமரா மறுபடியும் வவ்வாலாம் நிறையா அடைஞ்சிருக்கு இந்த மூலையில். அப்படிங்க விரிசல் விட்டுருக்கு ஃபுல்லாக. இங்கே வந்து கருப்பையா தாத்தாவும் அவங்க ராணியும் வந்து மறு ஜென்மம் எடுத்திருக்காப்புல. ஏ கரு பேசுடா அவர்கிட்ட போய் எட்டி பார்க்குறான் வர சொல்லுறா.
இப்பெல்லாம் குரங்கு பார்த்தா பயம்டா.
வாடா பேர் என்ன பண்ண உன்னே மரணா இருக்கா எட்டி பார்க்குறாடே
ஏ பாரு பார்க்குறான் பாரு. என்னடா ஏய் என்னடா
போயிட்டாப்புல. அவ்வளோதான்.
உன்னை விட உன் வால் தான்டா பெருசா இருக்கு. டேய் வால்
வாழா இல்லை இந்த குரங்க போய் இப்படி என்னடா ஏ
என்னடா என்னடா
போ போய் எட்டு நிமிஷம்
அப்படியே முன்வாசல் வழியாக வந்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, இது ஒரு கோட்டைன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நாங்கள் எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டோம்.
கொஞ்சம் தூரம் தான் கட்டுது.
நாங்கள் ரெண்டு பேரும் வந்தாங்க, அவளையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டுருக்கோம்.
சைடு ஒரு அந்த அதோட வாட்ச் டவர் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. என் ஃப்ரெண்டு ஆல்ரெடி ஹண்ட்ரட் இருந்தது உங்களுக்கு பழைய வீடியோ வந்துட்டு போவார். அவர் இந்த இடத்துல போய் எடுத்து போட்டுருக்காரு ஆல்ரெடி. இது போட்டுறாங்க. அடே இது ஃபுல்லாக காடு தான் கைஸ். இங்கேருந்து பார்த்தா அந்த கோட்டை இருக்கிறதுக்கான அடையாளமே தெரியாது. அவ்வளோ காடு மண்டி போயிருக்கு. பெரிய பெரிய காடு கைஸ் இதெல்லாம். கைஸ் இங்கே ஒரு வாட்ச் டவர் ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் வந்துட்டோம். அது தெரியுதா? பாக்ஸ் மாதிரி தெரியல, தண்ணி டேங்க் மாதிரி.
பாத்தியா சொன்னேன்னா
என்ன என்ன சொன்னேன்?
அதான் எங்கள் தாத்தா.
உன் தாத்தாவா? உங்க தாத்தா முள்ளு குத்துதுடா.
டேய் உன் செப்பலுக்கு அப்படின்னா என் செப்பலை உள்ளே பாஞ்சு போய்கிட்டு இருக்கு.
இங்கே பாடுறா
இந்த பக்கத்து வச்சாலே இறங்கி
வெறும் முள்ளா குத்திருக்கு. சரி போ அப்படியே.
வழி விட்டாதானே போகலாம்.
இங்கே பாடுறா, கால் ஃபுல்லாக ஏறுதுடா.
சரி நான் போயிட்டு இருக்கேன்.
நம்மளே உருவாக்கணே மாதிரி போன காட்டுற மாதிரி. உங்கள் பேர் என்ன ப்ரோ? உங்கள் பேர் முக்கியலண்ணா.
முகிலன்.
என்ன படிக்கிறீங்க?
நான் டுவெல்த்து படிக்கிறேன்.
டுவெல்த். அவரு?
நான் படிப்பெல்லாம் முடிச்சிட்டேன் ப்ரோ, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Okay bro, okay bro. இங்கே வந்துடலாம் நீங்கள் ஆல்ரெடி.
கோட்டைக்கு வந்திருக்கோம் அடிக்கடி.
இங்கே வந்தே இல்லைல்ல. இது மேலே ஸ்டெப்ஸு ஏற ஏறுற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் மோசமாக இருக்கும். யாருமே வந்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் சொல்லி தானே தெரியும்.
ஆமாம் ப்ரோ.
அம்மா கைஸ், இதான் கைஸ் அந்த இது வாட்ச் டவர். எப்பா பயங்கரமாக இருக்குது. கருப்பு எப்படி இருக்கு? போகலாமா? போகிறான். சூறாமுழு குத்துதுடா.
இப்போ கட்டினதுடா, அந்த இடத்துல இருக்கு.
இப்போ கட்டினதா? ஏ அப்புறம் சொன்னான்
வவ்வாலா இருக்குடா.
ட்ரெஸ்ஸை போட்டு விற்கிதுடா. என்னடா எப்படி இருக்கு? கைஸ் இது இப்போ கட்டினதுன்னு நினைக்கிறேன். இவன் வெளியிருக்காங்க. நல்லா இருக்குல்ல? சரி, நீங்கள் இந்த வீடியோ காரைக்குடி தேவட்டா சரௌண்டிங்ல எடுத்து வந்து பார்த்தா நீங்கள் வந்து பாருங்க. ஒரு அட்வென்ச்சரான ஒரு ட்ரிப்பு பசங்களோட என்ஜாய் பண்ணணும்னா இது சும்மா வரலாம் ஃபன்னுக்காண்டி. கொஞ்சம் லைட்டாக சாப்பாடாச்சும் வாங்கிட்டு சாப்பிட்டு அப்படியே போகலாம். அப்படியே சுற்றி கட்டுறோம். பயணம் இருக்கு மேலே வந்து பார்க்குறது. இதே அடிக்கிறாங்க
தெரியலையே.
நல்லா. கைஸ் அந்த அந்த இருக்கு பைபாஸு கோட்டை வந்து இந்த இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் தூரம் நேராக நடந்திருந்தால் இங்கே இருக்குது அந்த இது வாட்ச் டவர் மாதிரி ஒரு இடம். இங்கே இருக்குது ஃபுல்லாக காடு தான் கைஸ். காசி பைபாஸு அப்புறம் இங்கிட்டு காடு, இல்லை ஃபுல்லாக காடு தான் கைஸ். இதுக்குள்ள ஒரு இடம் இருக்குது, ரொம்ப இருக்குது கைஸ். இங்கே கரண்ட்லாம் இருக்குது, இதை யூஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். கரண்ட் இருக்குது இந்த வாட்ச் டவரில். இது வா தண்ணியாக வாட்டருக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் கரண்ட் எங்கேருந்து வருதுன்னு தெரியல. இதுதான் கரண்ட் வர இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து இது தண்ணி போகிற இடம். இதை யூஸ் பண்ணுறாங்க இந்த பதையை. கரண்ட்லாம் இருக்குல்ல, பட் ஆனால் கரண்ட் இப்போ எடுத்து எங்கே எங்கேருந்து வருதுன்னு தெரியல எனக்கு, சீரியஸாக தெரியல. இந்த இருக்குது அந்த வாட்ச் டவர் நல்லா இருக்குது சொன்னால். மோட்டெலாம் இருக்கு. ஓகே காரைக்குடி அப்புறம் தேவட்டை சரௌண்டிங்லேருந்து வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துக்கு வரணும்னா சொல்லி நீங்கள் வரலாம். ஏதாச்சும் நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக எங்கேயாச்சும் போகலாம். மண்டை காயும் போது இல்லை போர் அடிக்கும் போது இங்கே வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு அப்படியே தான் இருந்துச்சு. இது வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எங்களுக்கு. ஓகே, இன்னொரு ஒரு பிரம்மாண்டமான வீடியோ அப்புறம் வரப்போகுது. மறந்துடாமல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அவங்க பேய் வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி கைஸ், அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் மிட்டி நெக்ஸ்ட் குட் பை.